ஐயோ யோ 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 யோ, வெயிலில் வீட்டில் இருக்கிறனா மைக்ரோவனில் இருக்கிறனானே தெரிய மாட்டேங்குது. இந்த வேகு வேகுது.
ஏண்டா நீ எப்படா மைக்ரோ ஓவனுக்குள்ளலாம் இருந்து பார்த்த? இத்தனைக்கு நம்ம வீட்டில் மைக்ரோ ஓவன் கூட கிடையாதே.
ஏமா சும்மா ஒரு பேச்சுக்கு சொன்னால் அதை கூட சொல்ல விட மாட்டீங்களாம்மா?
இல்லை, போன தடவை வெயில் தாங்கலன்னு சொல்லிட்டு ஃப்ரிட்ஜை திறந்து தலையை உழுக விட்டுட்டு இருந்த. அந்த மாதிரி குளிர்காலத்தில் எதுவும் மைக்ரோ ஓவனுக்குள்ள தலையை விட்டு டெஸ்ட் பண்ணியோ அப்படிங்கிறதுக்காக கேட்டேன்.
ஆ ரொம்ப தாம்மா நக்கல் உங்களுக்கு. சரி சரி, நான் ஆஃபீஸ் கிளம்புறேன், சாப்பாடு ரெடி பண்ணுங்க.
டேய் என்னடா அதுக்குள்ளே கிளம்புற? உனக்கு இந்த மதியம் பன்னெண்டரை ஷிஃப்ட் தானடா?
ஆமாந்தான், வீட்டில் இந்த வேக்காடெல்லாம் நான் எங்கள் வீட்டில் உட்காந்துட்டு இருக்கிறது. ஆஃபீஸ் போனேன்னா கூட ஒன் ஹவர் ஜாலியாக ஏசியில் உட்காந்துருந்தோமா, அதுக்கப்புறம் வேலையை பார்த்தோமான்னு இருப்பேன். இந்த வேக்காடுலலாம் இருந்தேன்னா ஒன்றும் பண்ண முடியாது. நான் கிளம்புறேன்.
ரொம்ப தாண்டா பண்ணுற நீ.
ஏம்மா இதுக்கே இப்படி சொல்கிறீங்களே, இந்த ரெண்டு வீடு தள்ளி ரமேஷ்னு ஒரு பையன் இருந்தானே தெரியுமா உங்களுக்கு?
ஆமாண்டா, இந்த அவங்க அம்மா கூட வந்துட்டு வேலைக்கே மையம் போக மாட்டேன் அப்படின்னு புலம்பிக்கிட்டு இருக்கோம்.
ஆ அதே பையன்தான். அந்த பையன் இப்போ ஜவுளி கடைக்கு வேலைக்கு போயிட்டுருக்கான். காரணம் என்ன தெரியுமா? வெயில் தாங்காமல் ஜவுளி கடையில் ஏசி வச்சுருக்கானுங்கிறதுக்காக படித்த படிப்பெலாம் விட்டுட்டு நான் இப்போ வந்து ஜவுளி கடைக்கு வேலைக்கு போயிட்டு இருக்குது ஏசிக்காக.
ஐயய்யே, ரொம்ப பண்றானுங்க இந்த காலகட்டத்தில்.
மச்சி என்னடா மதிய டைமில் குளிக்கிறது இவ்வளோ கஷ்டமாக இருக்குது. ஹீட்ரு போட்டால் கூட இந்த அளவுக்கு சுடு தண்ணி வருமானு தெரியலடா. ஹண்ட்ரட் டிகிரி செல்சியஸ் தண்ணியில் குளிச்சுட்டு வந்துட்டு இருக்கிறேன்டா. சரி குளிக்காமையாவது ஆஃபீஸ்க்கு போகலான்னு பார்த்தா வேர்வை வந்து கசகசன்னு இருக்குது. குளிச்சா மட்டும்தான் ஓரளவாவது ஓகேவா இருக்குது. அதான் குளிக்கும்போது யோசிச்சுட்டு இருந்தேன், நம்மக்கிட்ட மட்டும் டைம் ட்ராவல் மிஷின் இருந்துச்சுன்னு வைவே, இங்கேருந்து குளிர்காலத்துக்கு டைம் ட்ராவல் பண்ணி அங்கே இருக்க ஜில் தண்ணியை எடுத்தாந்து இங்கே வச்சுட்டு இங்கே இருக்க சுடுதண்ணியை எடுத்துகிட்டு போய் அந்த குளிர்காலத்தில் வச்சிட்டோம்னு வை, ஜாலியாக குளிக்கலாம். எப்படி சொல்கிற? ஏண்டா டேய், அவன் டைம் ட்ராவல் மிஷின் கிடச்சிச்சின்னா வேர்ல்டு வார் நிப்பாட்டுறனாக்கும், இல்லைனா இங்கேருந்து கொஸ்டின் பேப்பர் எடுத்துக்கொண்டு நான் எக்ஸாம்லேயே ஃபஸ்ட் ஆளாக வருவனாக்கும், இழந்த லவ்வே மீட் எடுப்பனாக்கும்னு என்னென்னமோ டைம் ட்ராவல் வச்சு பேசிகிட்டு இருக்கிறானுங்க. நீ தம்மா துண்டு சுடு தண்ணி ஜெல் தண்ணிக்கு போய் டைம் ட்ராவல் யூஸ் பண்ணுறேங்கிற. நீ என்ன பண்ணுற, நாளையிலேருந்து மூளையை கழட்டி வச்சுட்டு குளி. ஏன்னா குளிக்கும்போது நிறைய யோசனைகள் வரும், அதனால் மூளையை கழட்டி வச்சுட்டே குளி, சரியா?
என்னங்க என்னங்க நீங்க சடவுனுங்கிற மாதிரி பேசிக்கிறாங்கங்க.
என்னம்மா சொல்கிற, சடவுனா?
ஆமாங்க, பக்கத்து வீட்டுலலாம் அப்படிதான் சொல்றாங்க. நான் கூட பத்து நிமிஷத்துல வரும்னு நினைச்சேன், இவங்க பேசிக்கிறத பார்த்தா சடவுனு தான்.
ஐயோயோ அப்பா, உன்னோட சேலையை எடுத்துட்டு வாப்பா.
எதுக்குங்க இந்த டைம்ல சிலையை கேட்குறீங்க?
அப்பா திருவள்ளுவர் என்னப்பா சொல்லியிருக்கிறாரு? இனிய ஃபேன் இல்லா இவ்வுலகில் சிறிதனினும் நான் இருக்க மாட்டான்னு சொல்லியிருக்காரா இல்லையா? டக்குன்னு அந்த சேலையை எடுத்துட்டு வாமா, நான் பேன்லேயே தூக்க போட்டு தொங்கிடுறேன். என்னாலெல்லாம் பேன் இல்லாமல் இந்த உலகத்தில் இருக்க முடியாது மாமா.
என்னங்க என்னங்க அங்கே பாருங்க ஃபேனை சுத்துது. நீங்க மட்டும் டக்குன்னு சிலையை எடுத்து போட்டு ஃபேனை சுத்த விடாம பண்ணிட்டீங்கன்னா இருக்க முடியாது. நான் அடுத்த தடவை சடவுன்னா உங்களுக்கு சேலையை எடுத்து தரேன், சரியா?
எப்போடி ரெண்டு நாள் ஆஃபெல்லாம் ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருந்தோம்டா ஒரு காலகட்டத்தில். வெயிலில் கதற விட்டானுங்க வீட்டில் இருக்கிறதுக்கே. ஆஃப்னாலே இப்போ பயந்து வருது. அம்மா அந்த பைக் சாவி எடுமா, நான் எங்கிட்ட வெளில கிளம்புறேன்.
ம் ரொம்ப ஏத்தம் தான்டா உனக்கு. காலையில் எட்டு மணிலேருந்து சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் காலம் தள்ளுறது வீட்டுக்குள்ளே எங்களுக்கு தான் தெரியும். நீ என்னன்னா ஆனா உனா வெளில கிளம்பிடுற.
அம்மா அம்மா ஏம்மா வெளில தானே போகிறேன், அந்த பைக் சாவி எடுமா. எப்பாடு என்னடா பைக் இந்த சூடு சுடுது. அம்மா இங்கே வாவே நிமிஷம், நைட்டு தோசை தானே சுடுறதா இருக்கீங்க, டக்குன்னு என்ன பண்ணுங்க, இந்த சீட்டிலே சுட்டுருங்க. வேறு ஆம்லேட்டு இந்த மாதிரி தோசை எல்லாத்தையும் இதிலே சுட்டிங்கன்னு வைங்க, கேஸை மிச்சப்படுத்தலாம். எடுத்து ஹாட் பாக்ஸுக்குள்ளே வச்சுருங்க, சரியா?
அப்படிங்கிற சரி இந்தா வாளி, இதில் போய் தண்ணி பிடிச்சிட்டு சீட்டை ஃபஸ்ட்டு கழுவு, நான் ஏற்பாடு பண்ணுறேன்.
ஐயோ என்ன என்ன சொன்னாலும் இவனுங்க ரொம்ப ரியாலிட்டியாக எடுத்துக்கிறானுங்க. சரி சரி, நீங்கள் என்ன பண்ணுங்க, தோசையை சுட்டு ஹாட் பாக்ஸில் எடுத்து வைங்க, சாயந்தரம் பார்த்துக்கலாம். நான் இங்கே பின்னாடி சின்ன பசங்க கிரிக்கெட் விளாட்றாங்க, அதையா போய் பார்க்குறேன். டேய் என்னடா மொட்டை வெயிலில் விளாண்டுட்டு இருக்கீங்க, எப்பட்றா அதெல்லாம் விளாட்றீங்க? அண்ணே ஸ்கூல் லீவ் விட்டாச்சுனே. ஸ்கூல் லீவ் விட்டா பாரம்பரியமாக நம்ம என்ன பண்ணுவோம், கிரிக்கெட் விளாடுவோம். இப்படி வெயில் அடிக்குதுங்கிறதுக்காக நம்ம பாரம்பரியத்தை நம்மளால் விட்டு கொடுக்க முடியுமானே? அங்கே பாருங்க, அங்கே ஒரு பையனை பாருங்க, மயக்கம் போட்டு விழுந்துட்டான், எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கானுங்க. அதுக்காகலாம் நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாதுனே, பாரம்பரியத்தை பாதுகாத்தே ஆகணும்னே.